மதுவைழழிக்க வேண்டும் என்று போய் முடிந்த ஒரு சில பேருக்கு மது குடிச்சாதான் தூக்கமே வரமா ஒரு சில பேரு குடிச்சாதான் நல்லா பேசுவா கூட்டணி கட்சியை மிரட்ட வேண்டும் என்பதற்காக அடுத்த கட்சிக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக தலைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து பெண்களை அழைத்து வந்து கட்சிக்கே சம்பந்தம் இல்லாத வடநாட்டில் இருந்து பிழைக்க வந்திருக்கின்ற பெண்கள் எல்லாம் கூட மாற்ற இவர்களெல்லாம் கட்சி உறுப்பினர் என்று சொல்லி அனைவரும் கேலி கூத்தாக்கி கடைசியாக திமுக மிரட்டவில்லை முடியவில்லை திமுக மிரட்ட முடியவில்லை மற்றவர்கள் காரி அளவிற்கு இன்றைக்கு சிரிக்கின்ற அளவிற்கு இன்றைக்கு ஒரு கட்சி இருக்கிறது இதை மக்களை வைத்து இயக்கம் ஆரம்பித்து ஆரம்பிக்கல ஒரு இயக்கத்தில் புகுந்துவிட்டு அந்த இயக்கத்தை தலைமை எடுத்து பிடித்து கொண்டு அதற்கு பிறகு நாங்கள் அனைத்து மக்களுக்கான இயக்கம் என்று சொல்லிக்கொண்டு மக்களை ஏமாற்றுவதில் நாங்கள் உடன்படவில்லை கபடம் நாட நாடகம் ஆடுகிறவர்களையும் ஏமாற்றுபவர்களையும் இதை மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா அல்லது மன்னிப்பார்களா என்று தெரிந்து கொள்ள வேண்டும் மகளிர் உரிமை திட்டம் ஒவ்வொரு குடும்ப பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கின்ற மகளிர் உரிமை திட்டம் என்று சொல்லி இது பொதுவான திட்டம் என்று சொல்லிவிட்டு எஸ்சி எஸ்சி மக்களுக்கு ஒதுக்குகின்ற நிதியிலே இருந்து இரண்டாயிரத்தி நானூற்றி நாற்பது மகளிர் உரிமை திட்டத்திற்கு கொடுக்கிறார்கள் இதை விட ஒரு மோசடி இது எங்கே போய் சேரும் ரிசர்வ் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் நம்முடைய பங்காளி கூட இருக்கிறாங்க ஒண்ணுமே கேட்க மாட்டாங்க பொது விநியோக திட்டத்துக்கு அதாவது ரேஷன் கடைக்கெல்லாம் இந்த எடுத்து கொடுக்குறாங்க அப்போது இது பொது விநியோகத்தோடு நம்ம பணத்தை எடுக்கிற இந்த கேள்வி கேட்டதுக்கு இல்ல இல்ல அது வேற இது வேற ஆதாரத்தோடு நம்ம எடுத்து காமிச்ச பிறகு நம்மளை கூப்பிட்டு சமாதானம் பேசுறாங்க மகளிர் திட்டத்திற்கு மொத்த தொகையுமே நாலாயிரம் கோடி தான் அதில் பாதி பணத்துக்கு மேலே நம்ம பணத்தை எடுத்துட்டாங்க இந்த தமிழ்நாடு அரசனுடைய ஆட்சி முடிவதற்கு இன்னும் பதினேழு அமாவாசை தான் இருக்கிறது ஜல்லிக்கட்டு நடக்கின்ற பொழுது கூட இதே கூட்டம்தான் ஆனால் ஒருவரும் அன்றைக்கு சாகவில்லை ஆனால் இன்றைக்கு மகிழ்ச்சியோடு மிக சந்தோஷத்தோடு விமான சாகசங்களை ரசித்துக் கொண்டிருந்த மக்கள் ஐந்து பேர் இறந்திருக்கிறார்கள் ஒரு அடிப்படை வசதி கூட செய்து கொடுக்காமல் இந்த அரசு அலட்சிய யார் எதிர்ப்பார்கள் இருக்கிறார்களோ அவர்களை கழட்டிவிட வேண்டும் என்று அதிலே தான் இவர்கள் உன்னிப்பாக இருக்கிறார்களே தவிர இந்த மக்களுடைய நலனுக்காக இந்த மக்களுடைய வளர்ச்சிக்காக யோசிப்பது இல்லை இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வள்ளுவர் கோட்டமே தெரியாத அளவிற்கு எந்த ஒரு அரசியல் கட்சியும் இது போன்ற ஒரு ஆர்ப்பாட்டத்தை இந்த இடத்துல பண்ணாத அளவிற்கு இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறது இந்த ஆர்ப்பாட்டத்தில் புரட்சி போராளிகள் கலந்து கொண்டு தங்களுடைய கண்டனங்களையும் இந்த அரசனுடைய செவிக்கு போய் சேர வேண்டும் என்று கோஷமிட்டுக் கொண்டிருக்கின்ற புரட்சி பாரத மேற்கத்துடைய அன்புக்குரிய போர் வீரர்களே உங்கள் அனைவருக்கும் என் மாலை நேர வணக்கம் நாம் மக்களுடைய வாழ்வாதாரத்திற்காக இங்க நாம் போராட்டம் நடத்துகின்றோம் மக்களுடைய எதிர்காலத்திற்கு அவருடைய வாழ்வியலுக்காக அவருடைய தலைமுறை வாழ்வதற்காக இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இங்கே பேசிருக்கின்ற அண்ணன் சொன்னார்கள் தொண்ணூத்தி ஆறுல ஒன்றரை வேலை வாய்ப்பு இருந்ததை இருபத்தி ஒன்னில் அது இருபத்தி ஏழாயிரம் வாங்கி மீண்டும் திமுக தேர்தலுக்கு முன்பாக தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலே கொள்கை குறிப்பில அதனுடைய எண்ணாக இருநூத்தி எழுபத்தி அஞ்சு எண்ணாக பத்தாயிரம் காலியிடங்கள் தான் இருக்கிறது என்று திமுக ஆட்சிக்கு வந்தால் எஸ் பத்தாயிரம் காலி பணியிடங்களை திமுக நிரப்பும் என்று சொல்லி வாக்கு கேட்டார்கள் வாக்கு அளித்தார்கள் ஆட்சிக்கும் வந்தது மூன்று வருடம் ஆகின்றது இன்னும் நிரப்பவில்லை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே சட்டமன்றம் கூடுகின்ற பொழுது நாம் கேள்வியை கேட்டிருந்தோம் திமுக தேர்தலுக்கு முன்பாக பத்தாயிரம் காலி பணியிடங்கள் நிரப்புவோம் என்று சொன்னீர்களே எப்பொழுது நிரப்பப் போகிறீர்கள் என்று அதற்கு உடனடியாக ஒரு அரசாணையை பிறப்பித்து முப்பத்தி ரெண்டு அரசாணை எண் பிறப்பித்து அறிக்கை கொடுத்தார்கள் கோப்புகள் சென்றிருக்கிறது உடனடியாக வேலை வாய்ப்புகள் எடுக்கப்படும் என்று மீண்டும் சட்டமன்றத்திலே அதே கேள்வியை கடந்த வருடம் கேட்கின்ற பொழுதும் சொன்னீர்கள் மூன்று வருடம் ஆகிவிட்டது நீங்கள் இந்த பத்தாயிரத்துக்கான பின்தங்கியுள்ள வேலை வாய்ப்புகள் நிரப்பிவீர்களா இல்லையா அல்லது விட்டுவிடுவீர்களா அதாவது ஏமாற்றுவீர்களா என்று கேட்டதற்கு மீண்டும் ஒரு அரசாணை அரசாணை எண் முப்பத்தி நாலு அதை உடனடியாக அறிக்க கொடுக்கிறார்கள் பத்தாயிரம் இல்லை நாலாயிரத்து நாலாயிரத்து நூற்றி பதினஞ்சு இடங்கள் தான் இருக்கிறது தவறாக கணக்கை எடுத்து விட்டார்கள் என்று சொன்னார்கள் அந்த நாலாயிரத்து நூற்றி பதினைந்து கூட இன்று வரை அது நிரப்பவில்லை என்று சொன்னால் இந்த மக்களால் வாக்களிக்கப்பட்டு ஆட்சிக்கு வந்த திமுக இந்த மக்களையே ஏமாற்றுகிறது என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும் ஆகவேதான் இன்றைக்கு புரட்சி பரதம் இந்த போராட்ட களத்திலே இறங்கியிருக்கிறது நாங்கள் இருபது நாட்கள் வரை பார்ப்போம் மீண்டும் ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களிலும் இதே போராட்டத்தை கையில் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு இந்த அரசு நம்மளை தள்ளி இருக்கிறது அதற்கு பிறகும் இந்த மக்களை வாட்டி வதக்க வேண்டும் அல்லது ஒடுக்க வேண்டும் அல்லது இப்படியே சொல்லி ஏமாற்றி ஆட்சியை முடிக்க வேண்டும் இந்த மக்களுக்கு எதையும் செய்யக்கூடாது என்று திமுக நினைத்தால் கோட்டையை முற்றுகையிடுகின்ற ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக புரட்சி மேற்கத்தால் நேரிடும் என்பதை இந்த அரசுக்கு நாங்கள் தெரியப்படுத்த விரும்புகிறோம் செய்தித்தாள்களிலே பார்த்தோம் நாளை தினம் அமைச்சரவை கூட்டம் நடைபெறுகிறது என்று இந்த அமைச்சரவை கூட்டத்திலே ஒரு முடிவெடுங்கள் அமைச்சரவை கூட்டம் முடிந்தவுடன் பத்திரிகையாளர்களை நீங்கள் சந்தியுங்கள் ஏற்கனவே சொன்னது காலம் தாமதமாகிவிட்டது உடனடியாக ஒரு மாதத்திற்குள் இந்த எஸ்சி எஸ்டி மக்களுக்கான காலி பணியிடங்களை அனைத்தையும் நிரப்புவோம் என்று அறிக்கை மட்டுமல்ல உடனடியாக அரசு ஆணையம் பிறப்பிக்க வேண்டும் அதற்கான தேர்வுகள் நடைபெற வேண்டும் என்றாலும் தேதியை நிர்ணயிக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்திலே நாங்கள் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் இது மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை ஏதோ மதுக்காக நடைபெறுகின்ற கூட்டம் என்று நினைத்து விடாதீர்கள் மதி ஒழிப்பு மாநாடு என்று மதுவை குடித்து விட்டு வருகிறார் மதுவை ஒழிக்க வேண்டும் என்று கூட்டம் முடிந்ததும் ஒரு சில பேருக்கு மது தான் தூக்கமே வரமா ஒரு சில பேரு தான் நல்லா பேசுவானா இது மற்றவர்கள் பார்க்க வேண்டும் நாமும் ஏதோ ஒரு போராட்டம் நடத்துகிறோம் கூட்டம் நடத்துகிறோம் என்று இல்லாமல் கூட்டணி கட்சியை மிரட்ட வேண்டும் என்பதற்காக அடுத்த கட்சிக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக தலைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து பெண்களை அழைத்து வந்து கட்சிக்கே சம்பந்தம் இல்லாத பிழைக்க வந்திருக்கின்ற பெண்கள் எல்லாம் கூட மாற்ற இவர்களெல்லாம் கட்சி உறுப்பினர் என்று சொல்லி அனைவரும் கேலி கூத்தாய்க்கு கடைசியாக திமுக முடியவில்லை மற்றவர்கள் காரி துப்புகின்ற அளவிற்கு இன்றைக்கு சிரிக்கின்ற அளவிற்கு இன்றைக்கு ஒரு கட்சி இருக்கிறது என்று சொன்னால் இந்த கூட்டம் எதற்கு என்று யோசித்து பாருங்கள் அதற்கும் இதற்கும் என்ன வித்தியாசம் என்று கேட்டு பாருங்கள் அனைத்து மக்களுக்குமான கட்சி அனைத்து மக்களுமான தலைவர் என்று சொல்லவில்லை முழுக்க தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்களுடைய எப்படி நம்முடைய தலைவர் பூவை மூர்த்தி அவர்கள் முழு வந்ததோடு இந்த மக்களுடைய நலனுக்காகவே கடைசி வரையில் வாழ்ந்து மடிந்தார்களோ காம்ப்ரமைஸும் இல்லாமல் தொடர்ந்து அவருடைய கொள்கையிலே எந்த விதமான பின்னோக்கம் இல்லாமல் தொடர்ந்து நாங்கள் புகடனப்படுத்துகின்றோம் பட்டியலின மக்களுக்காகவே போராடுகின்ற அவர்களுக்காகவே உருவாக்கப்பட்ட இயக்கம் இந்த இயக்கம் யார் யாரோ சொல்லிக் கொள்ளலாம் ஆனால் பாரதம் தவிர வேறு யாரும் இந்த மக்களுக்கு உண்மையாக போராட்டம் நடத்த முடியாது மக்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் இத மக்களை வைத்து இயக்கம் ஆரம்பித்து ஆரம்பிக்கல ஒரு இயக்கத்தில் புகுந்துவிட்டு அந்த இயக்கத்தை தலைமை எடுத்து பிடித்துக் கொண்டு அதற்கு பிறகு நாங்கள் அனைத்து மக்களுக்கான இயக்கம் என்று சொல்லிக்கொண்டு மக்களை ஏமாற்றுவதில் நாங்கள் உடன்படவில்லை மனசாட்சியோடு இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்திற்காகவும் கல்வி பொருளாதார நிலையிலே முன்னேற வேண்டும் என்பதற்காகவும் தொடர்ந்து போராடுகின்ற இந்த இயக்கம் தான் இன்றைக்கு சட்டமன்றத்திலே போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற ஒரு இயக்கமாக இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது நீங்கள் பார்த்திருப்பீர்கள் தமிழகத்திலேயே இல்லாத அளவிற்கு ஒவ்வொரு திட்டங்களையும் கர்நாடக மாநிலத்திலே தெலுங்கானாவிலே ஆந்திராவில என்னென்ன திட்டங்கள் இந்த மக்களுக்கான இருக்கின்றதோ அந்த திட்டங்கள் ஏன் தமிழகத்தில் இல்லை அங்கே இருக்கின்ற பொழுது இங்கே ஏன் இல்லை அதேபோல் இங்கே கொண்டு வாருங்கள் என்று தொடர்ந்து வற்புறுத்தி பல்வேறு திட்டங்களை தமிழகத்திற்கு கொண்டு வந்திருப்பது அதற்கு முழு காரணமாக புரட்சி பாரதம் இருக்கிறது தாட்கோ நிதியிலே பெறுவதற்கு கூட குறைந்தபட்ச தான் அவர்கள் மானியமாக கொடுத்து கொண்டிருந்தது இந்த தமிழ்நாடு அரசு புரட்சி பரதம் கேள்வி கேட்ட பிறகு அது இரு மடங்காக ஏறி இருக்கிறது நீங்கள் இதையெல்லாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் அம்பேத்கர் பெயரில உருவாக்கப்பட்டிருக்கின்ற தொழில் முனைவோர் திட்டம் இதுவரையில் தமிழகத்தில் இல்லாத திட்டம் புரட்சி பாரதம் மட்டும்தான் வற்புறுத்தி இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது அதற்கு ஆயிரம் கோடியை ஒதுக்க வேண்டும் என்று நாம் குரல் கொடுத்தும் நூறு கோடியே ஒதுக்கினார்கள் இன்றைக்கு நம்முடைய இளைஞர்கள் எல்லாம் அந்த திட்டத்தில் ஜேசிபி எடுப்பதும் லாரி எடுப்பதும் என்று பல்வேறு நிலைகளில் மலைவாழ் மக்கள் விவசாய நிலம் வாங்குவதற்கு அரசு மானியம் கொடுக்க வேண்டும் என்று நாம் வற்புறுத்தியதன் பேரில் அவர்களுக்கும் கொடுத்திருக்கிறார்கள் ஆக கிட்டத்தட்ட பதினாறு திட்டங்கள் இன்றைக்கு அரசாணை பெற்றிருக்கிறது என்று சொன்னால் புரட்சி பலம் தொடர்ந்து வலியுறுத்திய காரணத்தினால் இங்கே இருக்கின்ற காவல்துறை கூட பதிமூன்று வருடமாக அவர்களுக்கு எந்த விதமான பதவி இல்லாமல் இருந்தது இது முதலமைச்சருடைய துறை என்கின்ற காரணத்தினால் எந்த உறுப்பினரும் அதில் தலையிட மாட்டார்கள் ஆனால் புரட்சி பாரதம் உறுப்பினர் மட்டும்தான் அந்த காவல்துறை மாநிலத்தில் காவலருக்கு பதவி உயர்வு இல்லையே ஏன் அவர்களுக்கு இன்னும் பதவி உயர்வு வரவில்லை ஒரு முதலமைச்சருடைய துறையிலே எப்படி இருந்தால் மற்ற துறைகள் எப்படி இருக்கும் என்று கேள்வி கேட்டதன் பேரில் மறுநாளே ஆலோசனை செய்யப்பட்டு ஒரு வாரத்தில் அவர்களுக்கு ப்ரோமோஷன் பதவி உயர்வு கிடைத்தது என்று சொன்னால் எஸ்ஐ இருந்தவர் இன்ஸ்பெக்டராகவும் இன்ஸ்பெக்டர் இருந்தவர் டிஎஸ்பியாகவும் பதவி உயர்வு பெற்றார்கள் இப்படி எல்லாவருக்குமான எல்லா துறைகளிலும் புரட்சி பரத மூக்க நுழைத்து அந்த துறையில் எந்தெந்த மக்களுக்கு ஏன் இன்னும் பண்ணவில்லை என்று கேள்வி கேட்கின்ற அளவில் இன்றைக்கு இருக்கிறோம் என்று சொன்னால் காவல்துறை நம் மேல் என்ன வழக்கு போட்டாலும் இதற்கு கூட அவர்கள் பேசி இருப்பார்கள் ஆனால் நம் மீது வழக்கு போட்டாலும் அவர்களுக்காக நாம தான் போராட போகிறோம் பதிமூணு வருஷமா ஒரு எஸ் இன்ஸ்பெக்டர் ஆக முடியல ஒரு கான்ஸ்டபிள் எஸ்ஐ ஆக முடியல யாரு கேள்வி கேட்டாங்க எந்த சட்டமன்ற உறுப்பினர் கேட்டாரு ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் புரட்சி பாரதம் சட்டமன்ற உறுப்பினர் ஜெகன்மூர்த்தி இப்படி தொடர்ந்து எல்லா துறைகளிலும் இத மக்களுடைய அடிப்படை உரிமை நாங்கள் உங்களிடத்தில் இனம் கேட்கவில்லை இது எங்களுடைய உரிமை அந்த உரிமையை கொடுங்கள் என்றுதான் கேட்கின்றோம் அரசியலமைப்பு அமைப்பு சட்டத்தில் இருக்கின்றதை எல்லாம் நீங்கள் கொடுத்தாக வேண்டும் இன்னொன்று கூட சொல்லுகின்றேன் பொதுவான திட்டம் என்று சொல்லுகிறார்கள் மகளிர் உரிமை திட்டம் ஒவ்வொரு குடும்ப பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கின்ற மகளிர் உரிமை திட்டம் என்று சொல்லி இது பொதுவான திட்டம் என்று சொல்லிவிட்டு எஸ்சி மக்களுக்கு ஒதுக்குகின்ற நிதியிலே இருந்து இரண்டாயிரத்தி நானூற்றி நாற்பது கோடியை எடுத்து மகளிர் உரிமை திட்டத்திற்கு கொடுக்கிறார்களே இதை விட ஒரு மோசடி இது எங்கே போய் சேரும் யோசித்து பாருங்கள் இதேபோல் ரிசர்வ் தொகுதியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் நம்முடைய பங்காளி கூட இருக்கிறாங்க ஒன்றுமே கேட்க மாட்டாங்க பொது விநியோக திட்டம் அதாவது இந்த ரேஷன் கார்டில் கொடுக்கிற பொருளுக்கு நம்முடைய பணத்தில் இருந்து மூணாயிரத்து முன்னூத்தி பத்து கோடி பொது விநியோக திட்டத்துக்கு அதாவது ரேஷன் கிடைக்கலாம் இந்த பணத்தை செத்துக் கொடுக்குறாங்க அப்போ இது பொது விநியோகத்தோடு நம்ம பணத்தை அடைக்கிற இந்த கேள்வி கேட்டதுக்கு இல்ல இல்ல அது வேற இது வேற ஆதாரத்தோடு நம்ம எடுத்து காமிச்ச பிறகு நம்மளை கூப்பிட்டு சமாதானம் பேசுறாங்க இதை கவனக்கூர்வா நடந்துருச்சு இப்படி நம்முடைய நிதிகளை மடைமாற்றப்படுவது இதோடு நிறுத்து கொள்ளுங்கள் தொடர்ந்து வற்புறுத்தி கொண்டிருக்கிறோம் எடுத்திருக்கின்ற மொத்தம் ஆறாயிரம் கோடி மகளிர் திட்டத்திற்கு மொத்த தொகையுமே நாலாயிரம் கோடி தான் அதில் பாதி பணத்துக்கு மேலே நம்ம பணத்தை எடுத்துட்டாங்க பொது விநியோக திட்டத்துக்கு மூணாயிரத்தி முந்நூற்றி சில்லரை கோடி எடுத்துட்டாங்க இந்த பணம் மீண்டும் அடுத்து வருகின்ற வருஷத்தில் இந்த பணத்தை சேர்க்க வேண்டும் இல்லை என்று சொன்னால் மீண்டும் நாங்கள் கேள்வி எழுப்பது மட்டுமல்ல இது போன்ற ஒரு போராட்டத்தை கையில் எடுக்கின்ற ஒரு சூழ்நிலை உருவாகும் என்று நீங்கள் இந்த வருடம் முடிந்தவுடன் வெள்ள எரிக்க தர வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம் இப்படி தொடர்ந்து எஸ் மக்களுக்கு மத்திய அரசு கொடுக்கின்ற நிதியும் மாநில அரசு ஒதுக்கின்ற நிதியும் முழுமையாக செலவு செய்யாமல் அதை நிறுத்தி வைப்பதோ அல்லது வேறு திட்டத்திற்கு மலை மாற்றம் செய்வதோ தான் புரட்சி பரதம் கண்டிக்கின்றது இதை மற்ற உறுப்பினர்கள் கண்டிக்கவில்லை கேள்வியை எழுப்பவில்லை என்கின்ற ஒரு ஆதங்கம் தான் நமக்கு இருக்கின்றது அப்படியானால் இந்த மக்களுக்காக உழைப்பவர்கள் இந்த மக்களுக்காக பணி செய்பவர்கள் இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்திற்காக போராடுபவர்கள் யார் என்பதை இந்த மக்கள் மட்டுமல்ல இந்த தமிழ்நாடு தெரிந்து கொள்ள வேண்டும் இதோடு கபடம் நாட நாடகம் ஆடுகிறவர்களையும் ஏமாற்றுபவர்களையும் இந்த மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா அல்லது மன்னிப்பார்களா என்று தெரிந்து கொள்ள வேண்டும் இப்படிதான் இந்த மக்களை தொடர்ந்து ஏமாற்றிக் கொண்டு வருகின்ற போலி தலைவர்களை நாம் அடையாளம் கொள்ள வேண்டும் இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு இந்த தமிழ்நாடு அரசினுடைய ஆட்சி முடிவதற்கு இன்னும் பதினேழு அமாவாசை தான் இருக்கிறது இந்த பதினேழு அமாவாசைக்குள் இந்த திட்டங்கள் நிறைவேற்றப்படுமா என்கின்ற ஒரு கேள்விதான் நம்மிடத்திலே இருக்கின்றது நேற்று தினம் அண்ணன் பேசுகின்ற பொழுது சொன்னார் நேற்று ஆகாயத்திலே சாகசங்கள் நிகழ்த்துகின்ற ஒரு கூட்டம் போல் இங்கே இருக்கிறது தமிழ்நாடு அரசு நேற்று நடந்த அந்த சாகச நிகழ்ச்சியில மக்களுக்கு எந்த விதமான அடிப்படை வசதிகளையும் செய்து கொடுக்காமல் கிட்டத்தட்ட ஐந்து பேர்களுக்கு மேலாக உயிரை விட்டிருக்கிறார்கள் நடக்கின்ற பொழுது கூட இதே கூட்டம் தான் ஒருவரும் மகிழ்ச்சியோடு மிக சந்தோஷத்தோடு விமான சாகசங்களை ரசித்துக் கொண்டிருந்த மக்கள் ஐந்து பேர் இறந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் ஒரு அடிப்படை வசதி கூட செய்து கொடுக்காமல் இந்த அரசு அலட்சியப்படுத்தி இருக்கிறது என்று சொன்னால் இந்த அரசை ஏன் கேள்வி கேட்கக்கூடாது கூடாது இது போன்ற அரசுகள் நமக்கு தேவையா என்கின்ற ஒரு கேள்வி இன்றைக்கு அனைவரும் எழுப்புகின்ற ஒரு சூழல் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது ஆக எதையும் இது மக்களை பற்றி யோசிக்காமல் தன்னுடைய அமைச்சரவையை வலுப்படுத்திக் கொள்ள வேண்டும் யார் எதிர்ப்பார்கள் இருக்கிறார்களோ அவர்களை கழட்டிவிட வேண்டும் என்று அதிலே தான் இவர்கள் உன்னிப்பாக இருக்கிறார்களே தவிர இந்த மக்களுடைய நலனுக்காக மக்களுடைய வளர்ச்சிக்காக யோசிப்பது இல்லை எந்த திட்டத்தையும் கொண்டு வருவதில்லை ஆக இப்படி தான் இந்த தமிழ்நாடு அரசு தன்னுடைய தான் தோன்றி போக்கிலே போய் கொண்டிருக்கிறது உண்மையாக புரட்சிய பாரதம் இந்த நேரத்தில் இந்த அரசை கண்டிக்க வன்மையாக கண்டிக்க கண்டிக்கின்றது ஆனால் இதே போக்கு தொடர்மையானால் கண்டிப்பாக இதைவிட அரசு திணறுகின்ற வகையில் வேறு வழி இல்லாமல் இந்த மக்களுடைய மேம்பாட்டிற்காக இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்திற்காக நாங்கள் கோட்டையை நோக்கி ஒரு முற்றைய போராட்டம் நடத்த வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டீர்களோ என்று நாங்கள் எண்ணிக்கிறோம் வழக்கை பற்றி கவலைப்பட போவது இல்லை நாங்கள் பல வழக்குகளை சந்தித்திருக்கின்றோம் சிறைகளும் சிறைகளுக்கும் சென்றிருக்கின்றோம் ஆனால் அனாவசியமாக நாங்கள் சிறைக்கு செல்வது இல்லை அனாவசியமாக என்னுடைய தொடர்களை நாங்கள் வழக்கு வாங்கிக் கொடுப்பது இல்லை அனவசியமாக இவர்களை சிறைக்கு செல்ல வேண்டும் என்று எந்த சாதி கலவரத்தையும் நாங்கள் தூண்டுவது இல்லை சாதி கலவரத்தை தூண்டிவிட்டு தொண்டர்களை பலியிடுவது புரட்சிபரதம் அல்ல மூர்க்குடைய வழியில வந்தவர்கள் எந்த வழக்காக இருந்தாலும் தலைமைதான் ஏற்றுக்கொள்ளுமே பாதிக்கப்படுவது நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம் இந்த தொண்டர்களை எந்த விதத்திலும் நாங்கள் வழக்கு வாங்குவதற்கு விடமாட்டோம் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொண்டு இது உரிமை போராட்டம் உரிமைக்காக நாங்கள் எந்த வழக்கம் சந்திப்பதற்கு தயாராக இருக்கின்றோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு மற்றவர்களை போல நாடகம் ஆடாமல் நாடகம் என்றாலே நடிக்க தெரியாதவர்கள் நம்முடைய தலைவர்கள் ஆகவே உண்மையாகவும் மனசாட்சி படியும் இது மக்களுக்கான போராட்ட களத்தில் இருப்பது புரட்சி பாரதம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொண்டு இந்த அளவிற்கு இதுவரையில் எந்த ஒரு அரசியல் கட்சியும் வள்ளூர் கோட்டத்தில் இது போன்ற ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தியது இதுவரையில் தெரியவில்லை ஆனால் இன்றைக்கு இந்த இடமே தெரியாத அளவிற்கு போராட்டம் நடந்து கொண்டு இருக்கிறது என்று சொன்னால் உண்மையாக இதுதான் முதலும் இதுதான் கடைசி மிதுதான் அதுதான் புரட்சி பாரதம் என்பதை நான் தெரிவித்துக் கொண்டு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும் இன்னும் இருபது நாட்களுக்குள் அறிவிப்புகள் வரவில்லை என்று சொன்னால் புரட்சி பாரதம் கட்சியினுடைய தலைமையில் உங்களுக்கு அறிவிப்பு வரும் ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களிலும் இது போன்ற ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்திய தீர வேண்டும் நம் மக்களுடைய நலனுக்காக நாம் போராடியே தீர வேண்டும் நம் மக்களுடைய வளர்ச்சிக்காக அவருடைய வளத்திற்காக நாம் சிறை செல்வதற்கும் தயாராக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக்கொண்டு கொண்டு இந்த அருமையான கூட்டத்தில் கலந்து கொண்டு உங்களிடத்தில் பேசுவதில் உங்களை பார்ப்பதிலும் நான் உண்மையாக மகிழ்ச்சி அடைகின்றேன் இந்த அளவிற்கு இவ்வளவு பேர் இந்த போராட்டத்திற்கு வருவீர்கள் என்று யோசித்து பார்க்கவில்லை உண்மையாக நான் பல இடங்களிலே இருந்து வந்திருக்கின்ற நம்முடைய தொண்டர்களுக்கு இதனுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் நான் தெரிவித்துக்கொண்டு கொண்டு தொடர்ந்து இந்த கூட்டத்தினுடைய முழக்கங்கள் நம்முடைய அண்ணன் காமராஜ் அவர்கள் இங்கே முழங்குவார்கள் அனைவரும் அதை பின்தொடர்ந்து நம்முடைய முழக்கங்களை இந்த அரசுக்கு நாம் தெரியப்படுத்த வேண்டும் என்று நான் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்